உண்மையான நட்பு எப்படி இருக்கும்னு நீங்க எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா? ஒரு கழுகையும் ஒரு சிட்டுக்குருவியும் பத்தின ஒரு கதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு காலத்துல உலகத்துக்கு மேல ரொம்ப உயரமா ஆ பறக்கிற ஒரு பெரிய கழுகு இருந்துச்சு. அதே நேரத்துல பூமிக்கு பக்கத்திலேயே பறக்க ஒரு சின்ன சிட்டுக்குருவியும் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வித்தியாசமா இருந்தாலும் கூட அவங்க ரொம்ப நண்பர்களா ஆயிட்டாங்க. அவங்க கதைகள், கனவுகள், சிரிப்புன்னு எல்லாத்தையும் பகிர்ந்துகிட்டாங்க. நட்புங்கிறது உருவத்தையோ பலத்தையோ பார்க்காதுன்னு இது காட்டுச்சு. ஆனா ஒரு நாள் அந்த கழுகுக்கு அடிபட்டுச்சு. அதோட பலமான சிறகுகளால இனிமே பறக்க முடிய. நிறைய பேர் சிட்டுக்குருவி சும்மா பறந்து போயிடும்னு நினைச்சாங்க. ஆனா உண்மையான நட்பு கஷ்டமான நேரத்துல காணாம போகாது. தினமும் சிட்டுக்குருவி சின்ன சின்ன உணவு துணுக்களை கொண்டு வந்துச்சு. கழுகுக்கு ஆறுதல் சொல்லுச்சு. சிட்டுக்குருவி சின்னதாயிருந்தது ஒரு பொருட்டே இல்லை. முக்கியமானது என்னன்னா அது காட்டின ஒன் அன்பு, டூ அக்கறை மற்றும் விசுவாசம்தான். மெதுவா சிட்டுக்குருவியோட உதவியால கழுகு குணமடைஞ்சிச்சு. அவங்களைய பந்தம் இன்னும் பலமாச்சு. உண்மையா நண்பர்கள் எப்பவும் சூட இருப்பாங்கன்னு இது நமக்கு ஞாபகப்படுத்துது. அவங்க எவ்வளவு பெரியவங்களா இருந்தாலும் சரி, சின்னவங்களா இருந்தாலும் சரி, பலசாலியா இருந்தாலும் சரி, பலவீனமா இருந்தாலும் சரி. சரி, இந்த கதையோட நீதி என்ன? உண்மையான நட்பு ஒருபோதும் மங்காது. அது உங்க கூடவே இருக்கும், நல்ல நேரத்திலையும் கெட்ட நேரத்திலையும். பிரேக் டைம் தமிழ் ஜேர்னகுல ஃபைஸ்லை உங்க வாழ்க்கையில இருக்க அந்த உண்மையான நண்பர்களை பொக்கிஷமா மதிங்க.